governor ஆ நீ இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, பொட்டி படுக்கையை தூக்கிக்கிட்டு ஊரை பார்த்து ஓடு, நீ அந்த பேச்சா அப்படின்னால இவங்க அந்து போச்சு. இதுதான் இப்ப நடந்திருக்கிறது. இவர் வந்து அங்கிருந்து வந்த உடனே இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் பூரா பெருமை அவர் அந்த பேச்சான்னு கேட்டாங்கல்ல, இப்ப தீர்ப்பின் மூலமாக இவர் அந்து போய் போய் என்ன செய்யறாரு, நிக்கிறாரு. அப்ப இவருடைய நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் ஆகுது. இதுல வந்து இந்த இந்த ஆளுநருக்கு அங்கே ஒரு மூணு பேர் இருக்காங்க. இங்க ஆளுநருக்கு வலது இடது நடு கீழே காலுக்கு கீழே இப்படிலாம் ஒரு மூணு பேர் இங்க இருக்கான். இவன் மூணு பேர் தான் அந்த தமிழ்நாட்டை பற்றியான தவறான தகவல்களை அவருக்கு கொடுப்பதும். ஆனால் தமிழ்நாடு என்பது ஒரு அறிவு சார்ந்த மாநிலம். தமிழ்நாடு என்பது உலகத்திற்கு அறிவை போதித்த மாநிலம். தமிழ்நாடு என்பது உலகத்திற்கு அன்பை போதித்த மாநிலம். தமிழ்நாடு என்பது எல்லாம் அன்பு அறிவு எல்லாம் உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த மண்ணுக்குள் அடங்கி இருக்கிறது, இந்த பண்பாட்டு வேருக்குள் அடங்கி இருக்கிறது. இதை எதையுமே மண்டையில் ஏத்தாத வலதுசாரியினுடைய சிந்தனைகளை கொண்டு, வலதுசாரி என்பது கூட இல்லை, வலதுசாரி என்பது எதிர்த்து நிற்கலாம், வலதுசாரி பிற்போக்குவாதிகள் இவர்கள். ஒரு அரசு, அந்த அரசுக்குன்னு கொள்கை இருக்கு. அந்த அரசினுடைய கொள்கை எதுவாக இருக்கிறது? மக்களுடைய உணர்வுகளுடைய பிரதிபலிப்பாகத்தான் அந்த கொள்கை உருவாக்க முடியும்.